ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12. மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2. ஸ்ரீபாதராயணீர் உவாச்ச விருஷத்விஜோ நிசம்யேதம் யோசித் ரூபேண தானவான் மோகயித்வா சுரகணான் ஹரிஹி சோமம் அபாயயத். பதம் 2. விருஷம் ஆருஹ்ய கிர்ஷச சர்வபூதகணைர்விருத்த சகதேவ்யா யயௌ திரஷ்டும் யத்ராஸ்தே மதுசூதன. Word by word meaning. Sri Badarayani உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். விருஷத்வஜ ஒரு எருதின் மேல் ஏறிச் செல்பவரான சிவபெருமான், நிசம்ய கேள்விப்பட்டு, இதம் இதை இந்த செய்தியை, யோஷித் ரூபேன ஒரு பெண்ணின் உருவை ஏற்று, தானவான் அசுரர்களை, மோகயித்வா வசியப்படுத்திய, சுரகணான் தேவர்களை, ஹரி பரமபுருஷ பகவான் ஹரி, சோமம் அமிர்தம், அபாயயத் பருகச் செய்தார். விருஷம் எருதின், ஆருஹ்ய மீது ஏறி, கிருஷ சிவபெருமான், சர்வ எல்லா, பூதகணை பூதகணங்களால், விருத சூழப்பட்டவராய், சகதேவ்யா உமாவுடன், யயௌ சென்றார். திரஷ்டும் காண, எத்ர எங்கு, ஆஸ்தே இருக்கும், மதுசூதன பகவான் விஷ்ணுவை. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஒரு அழகிய பெண்ணின் உருவிலிருந்த பகவான் ஹரி அசுரர்களை வசியப்படுத்தி அமிர்தத்தை தேவர்கள் பருகும்படி செய்தார். இந்த லீலைகளை பற்றி கேள்விப்பட்ட பின் ஒரு எருதால் தூக்கிச் செல்லப்படுபவரான சிவபெருமான் பகவானாகிய மதுசூதனர் வசிக்கும் இடத்திற்கு சென்றார். தமது மனைவி உமாவுடனும் அவரது சகாக்களான பூதகணங்களுடனும் சூழப்பட்டவராக அழகிய பெண்ணாக தோன்றிய பகவான் கிருஷ்ணரின் அந்த திருவுருவத்தை அவர் காணச் சென்றார். பதம் 3.
சபாஜிதோ பகவதா சாதரம் சோமயா பவக சுபவிஷ்ட உவாச்சேதம் பிரதிபூஜ்ய ஸ்மயம் ஹரிம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சபாஜித நன்கு வரவேற்கப்பட்டார், பகவதா பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணுவால், ச ஆதரம் பெரும் மரியாதையுடன் சிவபெருமானுக்கு பொருத்தமான, ச உமையா உமாவுடன், பவ சம்பு சிவபெருமான், சுபவிஷ்ட ஓய்வாக அமர்ந்து, உவாச்ச கூறினார், இதம் இதை, பிரதிபூஜ்ய மரியாதையை வழங்கி, ஸ்மயன் ஸ்மயன் புன்னகையுடன், ஹரிம் பகவானிடம். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் ஹரி சிவபெருமானையும் உமாவையும் மிகவும் மரியாதையுடன் வரவேற்றார். பிறகு வசதியாக அமர்ந்த பின் சிவபெருமான் பகவான் ஹரியை, பகவான் கிருஷ்ணரை முறையாக வழிபட்டு புன்னகையுடன் பின்வருமாறு பேசினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12 மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் அத்தியாயத்தில் பதங்கள் 1, 2, 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.